அனைவருக்கும் வணக்கம். AV IDEAS TAMIL, Coimbatore. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனலில் இங்கே ஸ்பீக்கர்ஸ் ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணுறவங்கள அதிகமான ப்ரைஸ்க்கு விற்கிறாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நீங்கள் மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய மெட்டீரியலாக கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு கம்மியாக தான் தெரியும். பட் அதில் எந்த அளவுக்கு குவாலிட்டியான மெட்டீரியல் போட்டு பண்ணுறோம், எந்த அளவுக்கு டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தான் தெரியும் அதோட காஸ்ட் ஏன் வித்தியாசம் வருதுன்னு. இதை ஏன் நான் சொல்ல வரேன்னா, நானும் ஒரு காலத்தில் ஸ்பீக்கர் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருந்தது தான். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நம்ம ஸ்பீக்கர் மேனுஃபேக்சர் பண்ணும்போது எடுத்த வீடியோ தான் இது. இந்த ஸ்பீக்கர் நம்ம ஓனாக பண்ணது தான். ஒரு எட்டு இன்ச்சு டிரைவு, ஆறு இன்ச்சு மிட்டு, ஒரு inch tweeter, three way cross over போட்டு பார்ட்டிஷன்லாம் கால்குலேட் பண்ணி ஒரு பிராண்டட் ஈக்குவலாக பண்ணி ஸ்பைக் போட்டு மேக்னெட்லாம் ப்ரொவைட் பண்ணி பண்ணோம். பட் மார்க்கெட்டில் ப்ரைஸ் சர்வே ஆக முடியாதுங்கிறனால நான் ஒதுங்கிக்கிட்டேன். ஓகேங்களா? அதே சமயம் இதோட குவாலிட்டிக்கு தான் காஸ்ட்டே தவிர நீங்கள் வந்து இது பிராண்டடுக்கு ஈக்குவலாக இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. அதே சமயம் ஒரு பிராண்டடில் ஹை எண்ட் வாங்க முடியாதவங்க கம்மி பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க வந்து செக் பண்ணி விருப்பப்பட்டு வாங்கிட்டு போனாங்க. ஓகேங்களா? அதில் வந்து நீங்கள் குவாலிட்டியில் வந்து அதோட மேனுஃபேக்சர் காஸ்ட்டை இதை வச்சு தான் முடிவு பண்ணுமே தவிர நீங்கள் மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய மெட்டீரியல் வச்சு முடிவு பண்ணிங்கன்னா தப்பாக இருக்குங்கிறத சொல்லிக்கிறேன். Thank you.